இடுப்புக்கு சைடு சதைக்கு இன்னர் கிராயின், இந்த உள் தொடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூணு அந்த மூணு பகுதிக்கு நாம் இப்போ எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். டெமான்ஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃப்ரண்ட்டில் எல் மாதிரி வச்சுங்க, பின்னாடி காலை எல் மாதிரி கீழே கொண்டு போயிடுங்க. ஸ்வஸ்திக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தலைக்கு பின்னாடி கையை கொண்டு போயிட்டு எந்த காலை மடிச்சிருக்கீங்களோ அந்த பகுதி கையை கீழே கொண்டு வந்து குதிகாலை தொட்டுட்டு திருப்பி மேலே வாங்க. இது பத்து தடவை இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ண அப்புறமா மெதுவாக அந்த பக்கம் திரும்புங்க. பொசிஷன் திருப்பிட்டு எந்த கை கால் மடிச்சிருக்கீங்களோ அதே கை, வலது கால் வலது கை. இப்போது இது டென் டைம்ஸ் இந்த பக்கம், டென் டைம்ஸ் அந்த பக்கம். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் முடிஞ்சுது. ரெண்டாவது எக்ஸசைஸ் பாருங்கள். கையை காலை ஃப்ரண்ட்டில் கொண்டு வாங்க, பின்னாடி காலை நீட்டிங்க, மடித்து கீழே கையை தொட்டுட்டு திரும்ப மேலே போயிட்டு திரும்புங்க உடம்ப. ஸோ இது வந்து டென் டைம்ஸ் இந்த சைடு, அப்புறமா அந்த காலை நீட்டிட்டு அதே மாதிரி டென் டைம்ஸ். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். இப்போ மூணாவது எக்ஸசைஸ் பாருங்கள். சைடில் கையை வச்சுக்கோங்க. கா கையை வச்சுட்டு முட்டியை கீழே இறக்கிட்டு இப்போ கத்தி மாதிரி கீழே கொண்டு போய் தொட்டுட்டு நீங்கள் பாடியை திருப்புறீங்க. விண்மில்னு சொல்லுவாங்க. தலைக்கு மேலே வச்சுட்டு இப்போ காலை காலை நீட்டி கையை தொடுறீங்க கீழே. இப்போ ஹாம்ஸ்ட்ரிங் stretch வரும், இதில் வந்து சைடு சதைக்கும் வரும். இது மூணாவது எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுறது. இந்த பக்கம் பத்து பண்ணுங்கள், அந்த பக்கம் பத்து பண்ணுங்கள். இது மூணு எக்ஸசைஸ் ஆச்சா. நாலாவது எக்ஸசைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு காலை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு நல்லா இடுப்பை கீழே கொண்டு வந்துட்டு அந்த சைடு காலை இடுப்பை திருப்பிட்டு கீழே கை வைக்கிறீங்க. இது நாலாவது எக்ஸசைஸ். நல்லா பாருங்கள், அந்த பக்கம் இடுப்பு திருப்பி அப்புறம் கீழே வைக்கிறீங்க. அந்த பக்கம் இடுப்பு கீழே தரையை தொடணும். இந்த பக்கம் பத்து, அந்த பக்கம் பத்து. இது ஃபோர்த் எக்ஸசைஸ். இப்போ ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, கா கையை திருப்பி இப்போது காலை நீட்டுறீங்க. இது வந்து ஃபிஃப்த் எக்ஸசைஸ். கையை பின்னாடி திருப்பிட்டு காலை நல்லா ஹேண்ட் stretch. இது சிக்ஸ்த் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, நல்லா ஸ்குவாட் பண்ணி கீழே உட்காந்துங்க. ஃப்ரண்ட்டில் கையை கொண்டு வந்துட்டு அந்த கையை பின்னாடி கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்துட்டு அப்படியே எழுந்திருக்கிறீங்க. ஃபுல்லாக எழுந்திருக்கல, திரும்ப அதே மாதிரி உட்காரணும். இதே மாதிரி இந்த பக்கம் டென் டைம்ஸு இப்படி எழுந்து திரும்ப கீழே உட்காந்துடணும். அப்போ அந்த பக்கம் பத்து தடவை. லாஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, காலை நல்லா stretch பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு டவுன்வர்ட் டாக் பொசிஷன் வந்துக்கிட்டு கையை முட்டியை கீழே வச்சுருங்க, கையையும் கீழே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வலது கையை உள்ளே ஸ்டிச் பண்ணுற மாதிரி கொண்டு போயிட்டு திரும்ப மேலே கொண்டு போய் இடுப்பை நல்லா திருப்பணும். மேலே மேலே திரும்புகிறப்ப மேலே பார்க்கணும். இதுதான் லாஸ்ட் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட சைடு சதை, இடுப்பு, உள்தொடை இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் ஆகும். நீங்கள் இது வந்து டென் டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணலாம். Thank you so much. Bye bye.